இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி அமைச்சரவையில் அமையுமா? பிரேமலதா விஜயகாந்தின் அதிரடி பேச்சு. வாங்க வெளியே முன்பாக்கலாம். அதாவது மதுரை கூடநகர் பகுதியில் உள்ள தேமுதிகவின் பூத் முகவர் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற்றதா. இந்த கூட்டத்தில் தான் பங்கேற்ற தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் கண்டிப்பாக தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மதுரையில் போட்டியிட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில் பார்த்தால் ஆளும் அரசான திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். மேலும் அது மட்டுமின்றி எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் கூட தமிழகத்தை மா காப்போம் மக்களை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில்தான் திமுகவின் கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமான நிலையில்தான் அரசியல் களமானது சற்றே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களெல்லாம் மீண்டும் இணைக்கும் பணியில், அதாவது அதற்கு உரிமை மீட்பு குழு என்ற பெயரில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரெல்லாம் அதற்கான வேலைகளை செய்து வருகிறார்களாம். இந்த வகையில்தான் தமிழகத்தில் ஆண்ட கட்சிக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தது தேமுதிக. தேமுதிகவினர் தேர்தலுக்காகவே தயாராக இருக்க வேண்டும். அதாவது எஸ்ஐஆர் பணிகள் என்பது தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. தேமுதிகவின் அனைத்து நிர்வாகிகளுமே தேமுதிக வாக்குகளை கண்டிப்பாக அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். தமிழகத்தில் ஆளும் கட்சியாக உள்ளவர்கள் எஸ்ஐஆர் முறைகேடு முறைப்பதாகவும் ஆண்ட கட்சியினர் முறையாக நடப்பதாகவும் கூறுகிறார்களாம். எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக மக்கள் எல்லாம் அதாவது விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை என்று விடுத்துள்ளார் தேமுதிக தலைவர் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதாவது நீங்கள் விரும்பும் கூட்டணியை கண்டிப்பாக தேமுதிக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அமைக்கும் என்று மக்களிடம் ஒரு நல்ல செய்தியையும் கூறியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் கூட்டணி அமைச்சரவை கண்டிப்பாக அமையும். தேமுதிகவில் இருப்பவர்கள் கட்டாயம் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சர்களாகவும் அமைச்சரவையில் இடம்பெற வாய்ப்புள்ளது என்று அவர் கூறியிருந்தாராம். இந்த செய்திதான் அரசியலே ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது விஜயகாந்த் முதல்வராகி இருந்தாலும் கூட ஊழல் குற்றச்சாட்டை வைத்திருப்பார்கள். ஆனால் அதுபோல் எந்த ஒரு குற்றச்சாட்டுமே எழுந்துவிடக் கூடாது என்பதற்காகவே என்னவோ அவர் கடைசி வரை எதிர்க்கட்சி தலைவராகவே அவர் இருந்து விட்டார் என்று அவரின் பேச்சுக்கள் அரசியலிலே பல வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது, அதாவது ஜனவரி ஒன்பதில் கடலூர் நடக்கும் மாநாட்டில்தான் நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்தது.